ஹலோ நண்பர்களே, இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்துட்டு karuvadu kulambu நான் எல்லாருமே சாப்பிட்டோம். எப்போவுமே எங்கள் வீட்டில் வந்துட்டு சாப்பாடு எனக்கு, என் ஒய்ஃபு, ரெண்டு பிள்ளைங்களுக்கு போக எக்ஸ்ட்ராவே சமைப்பாங்க. இப்போ ஏன்னா வெளியே பப்பிங்க சாப்பிட்றதுக்கு அந்த வேலை வந்துட்டு சாப்பாடு எவ்வளோ சாப்பாடு மீதி இருக்குது. karuvadu kulambu வந்து இங்கே இருக்குது, நல்லா சூடாக இருக்குது. இது வரைக்கும் பப்பிகள் வந்து பப்பிங்களுக்கு பால் ஊற்றுறோம், அப்புறம் தயிர் சாப்பாடு, அப்புறம் வெறும் சாப்பாடில் வந்துட்டு பால் மிக்ஸ் பண்ணி வைக்கிறோம். ஸோ இன்றைக்கி தான் கருவாட்டு குழம்போட சாப்பாடு வைக்கலான்ட்டு இருக்கேன். அது எப்படி சாப்பிடுதுன்னு தெரில. நீங்களும் வாங்க போய் பார்க்கலாம் எப்படி சாப்பிடுதுன்னு. பப்பிங்கெல்லாம் பயங்கரமாக தூங்கிட்டு இருக்குது. இப்போ கூப்பிட்றோம், எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இருங்கடா இருங்கடா வரேன், இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, வாங்கடா. இரு இரு இரு. ம் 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 பரவாயில்லையே, நல்லா சாப்பிடுது. எல்லாத்தையும் ஃபுல்லாக சாப்பிடுச்சிங்க, பரவாயில்ல. குழம்போட இந்த தண்ணி குடி குடி, தண்ணி வேண்டாமா? பாய் பாய். ம்.